உத்துபா என்று ஒன்று ஒரு இஸ்லாமிய விரோதி இருந்தார், கடுமையான இஸ்லாமிய விரோதி. இவருடைய மகள் உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு என்ன செய்தார்கள்? இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். நான் ஹிஜ்ரத் செய்ய ஆசைப்படுகிறேன் என்று மனதில் எண்ணி ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்து விடுகிறார்கள். யார் இந்த உம்மு குல்சும் என்கிற பெண்? வயசு எத்தனை தெரியுமாங்க? பதிமூணு வயசு. பதிமூணு வயதிலே அல்லாஹ் ரசூலுக்காக மக்காவை விட்டு மதீனாவிற்கு வந்து விட்டார்கள். ஹிஜ்ரத் செய்து நாடு துறந்து தன்னந்தனியாக. யாருக்காக? அல்லாஹ் ரசூலுக்காக. இன்றைய இளைஞர்களும் இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாத்தை. இஸ்லாத்திற்காக நீங்கள் எதை தியாகம் செய்திருக்கிறீர்கள்? ஒரு சாதாரண ரெண்டரை மணி திரைப்படத்திற்காக ஓடி ஓடி ஒழுகிற இந்த இளைஞர்களும் இளைஞர்களும் அதையும் பெருமையோடு குடும்பம் குடும்பமாக கூட்டிச் செல்கிற தந்தைமார்கள், வீட்டில் இருக்கிற பெரியவர்கள், இவர்களெல்லாம் நாம் எங்கு கொண்டு போய் சேர்ப்பது என்று தெரியவில்லை. அற்ப படத்திற்காக திரைப்படத்திற்காக ஊர் ஊராக கிளம்பி செல்கிறார்களே, அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பதிமூணு வயதில் உம்மு குல்சும் என்கிற ஒரு பெண் அல்லாஹ் ரசூலுக்காக மக்கா விட்டு மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். அந்த பெண் அப்பதான் ஒரு ஒப்பந்தம் நடந்து நடந்துச்சு, ஹுதைபியா என்கிற ஒரு ஒப்பந்தம். அந்த ஹுதைபியா என்கிற ஒப்பந்தத்தில் என்ன கையெழுத்திடப்பட்டது என்றால், இது யாருக்கான ஒப்பந்தம்? மக்காவுடைய காபிர்களுக்கும் ரசூலுல்லாவுக்கும் நடந்த ஒப்பந்தம். ஹிஜ்ரி ஆறாம் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு நடந்தது ஹுதைபியா ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம் தெரியுமா? முக்கியமா யாரெல்லாம் மக்காவிலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு மதீனாவுக்கு வர்றீ வர்றாங்களோ அவங்கள தான் நீங்க எங்களுக்கு திருப்பி அனுப்பிச்சிடணும்னு சொல்லி என்ன செஞ்சாங்க? ஒப்பந்தம் போட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஹுதைபியா என்கிற ஒப்பந்தம் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு நடந்தது. ஒப்பந்தத்தில் மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால், மக்காவிலிருந்து இஸ்லாத்தை ஏற்று யார் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறார்களோ அவர்கள் நீங்கள் திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்பதுதான் ஒப்பந்தம். இந்த பெண் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு அந்த ஒப்பந்தம் நடந்த பிறகு மக்கா விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். இப்ப அந்த பெண்மணியுடைய இரண்டு சகோதரர்கள் அம்மார், வலீத் ரெண்டு பேரும் மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு வந்து ஒப்பந்தத்தை காட்டுறாங்க. ஒப்பந்தத்தை பாருங்க முகம்மதே, யார் ஒருத்தர் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாரோ நீங்க திருப்பி அனுப்பிச்சிடணும். இப்ப என் தங்கச்சி வந்திருக்கா, நம்ம ஒப்பந்தம் போட்டது பாத்துறீங்களா பாருங்க. யார் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்துடுறாங்களோ ஹிஜ்ரத் செஞ்சு அவங்கள நீங்க திருப்பி அனுப்பணும். இப்ப என் தங்கச்சி வந்திருக்கிறா, திருப்பி அனுப்புங்க அப்படின்னு நிக்கிறாங்க ரெண்டு பேரும். சஹாபிகள் எல்லாம் கலக்கம் அடைகிறார்கள், பதட்டப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹ் ஒப்பந்தத்தை மீறாதவர்கள், வாக்கு கொடுத்தால் சரியாக இருப்பார்கள். எங்கு இந்த பெண்ணை திருப்பி அனுப்பி விடுவார்களோ என்ற பயம் சஹாபிகளுக்கு. ரசூலுல்லாஹ் அமைதியாக இருந்தார்கள். அந்த ஒப்பந்தத்தை வாங்கி படிச்சு பார்த்து கொண்டே இருந்தாங்க. அப்பதான் அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ஜாஅக்குமுல் முஃமினாத்து முஹாஜிராத்தின் ஃபம்தஹினுஹுன்ன.
அல்லாஹ் அலமு ஈமானிஹின்ன, அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினான், ஈமான் கொண்ட மக்களே, உங்களிடத்தில் ஹிஜ்ர் செய்து இஸ்லாமிய பெண்கள் வந்தார்கள் என்றால், ஈமான் கொண்ட மக்களே, மக்காவிலிருந்து மதினாவில் ஹிஜ்ர் செய்து உங்களிடத்தில் வந்தார்கள் என்றால் முஃமினான பெண்கள் அவர்களை சோதனை செய்யுங்கள், ஈமான் எப்படி இருக்கிறது, அவர்கள் ஈமானுடைய தன்மையை தரத்தை அல்லாஹ் அறிவான். அதனால் நீங்க அனுப்பலாம் வேணாம்னு அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கிட்டான். ரசூலுல்லாஹ் அந்த ஒப்பந்தம் படிச்சு பார்த்தாங்க. படிச்சு பார்த்தா அல்லாஹ் யாத்தீக மின்க ரஜுலுன் இன்கான அலா தீனிக இல்லா ரத்தத்துஹு இலைனா. ரஜுலுன் என்றால் அரபியில் ஆண் என்று சொல்வார்கள். ரஜுலுன் என்கிற வார்த்தைக்கு தமிழ் என்ன அர்த்தம்? ஆண். எந்த ஆண் மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வர்றாங்களோ அவங்கள திருப்பி அனுப்பணும்னு எழுதியிருக்கு. ரஜுலுன் தான் எழுதியிருக்கு, பெண் என்று எழுதவில்லை. அதனால் திருப்பி அனுப்ப முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆண்களைத்தான் திருப்பி அனுப்பும், நாங்க ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டிருக்கிறோம், இப்ப வந்திருக்கிறது பெண், அதனால் அனுப்ப முடியாது என்று அல்லாஹும் ரசூலும் அந்த பெண்ணுக்காக நின்றார்கள். அல்லாஹ் ரசூலுக்காக மொத்தத்தை விட்டு மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். அதனால் அல்லாஹும் ரசூலும் என்ன செய்திருக்கிறார்கள்? அந்த பெண்ணுக்காக நின்றிருக்கிறார்கள். இந்த வீரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஒரு பெண்ணுக்காக பேசுகிறான், ஒரு ஹிஜ்ரத் செய்த நபருக்காக அல்லாஹ் பேசுகிறான் என்றால் அதனுடைய தியாகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வே இறங்கி வந்து பேசுறான்னா சும்மா பேச மாட்டான். அவங்க செஞ்ச தியாகம் அப்படி. அந்த தியாகத்தினுடைய கருப்பொருள் இதுதான். லில்லாஹி வலி ரசூலிஹி, அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் எதை செய்தாலும் அல்லாஹும் ரசூலும் இந்த இஸ்லாமும் உங்கள் பக்கம் நிற்கும். அது என்றைக்கும் மறந்து விடாதீர்கள்.